அண்மைச் செய்தி, ராமநாதபுரத்தில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. தொடர் மழையின் காரணமாக இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது ராமநாதபுரம் செய்தியாளர் ரகு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரகு, சொல்லுங்க, ராமநாதபுரத்தில் குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது? அப்பகுதி மக்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? தற்போது அங்கு மழையுடைய நிலவரம் என்ன?
கண்டிப்பா உமா, ராமநாதபுரத்தில் பெய்து வரும் ராமநாதபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. மழை நீருடன் கழிவு நீரும் சேர்ந்து கொண்டதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் அந்த ப- அந்த பகுதியில் குடியிருப்பவர்கள் தவித்து வருகின்றனர். பள்ளிகளுக்கு செல்ல முடியாமல் மாணவ மாணவிகள் வேதனை அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் ஆஹ், ம- தொடர்ந்து நேற்று நேற்று முதல் அஹ், தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக ராமநாதபுரம் ஆஹ், கூரிச்சாத்தா கோயில் ஐயன் கூரிச்சாத்தா ஐயனார் கோவில் ஆஹ், ப- தெற்கு தெரு பகுதியில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த பகுதி மக்கள் வெளியே வர வீடுகளை விட்டு வெளியே வ- வர முடியாமல் தவித்து வருகின்றனர். பள்ளி செல்லும் மாணவர்கள் மற்றும் ஆஹ், பள்ளி செல்லும் மாணவர்கள் பள்ளிக்கூடத்திற்கு கூட செல்ல முடியாத சூழல் நிலவி வருகிறது. அந்த பகுதியில் குடியிருப்பவர்கள் அத்தியாவசிய தேவையான பால், குடிநீர் வண்டிகள் கூட உள்ளே வர முடியாததால் முழங்கால் அளவு தண்ணீரில் சென்று வாங்கி வரக்கூடிய ஒரு அவலமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தேங்கிய மழை நீரோடு பாதாள சாக்கடை கழிவு நீரும் சேர்ந்து கொண்டு குளம் போல அங்கு தேங்கி இருப்பதால் ஆஹ், ப- கடுமையான சுகாதார கேடும் ஏற்பட்டுள்ளது. அன்றாட பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த கழிவு நீரோடு சேர்ந்த தண்ணீரை கடந்துதான் செல்லக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களும் அந்த பகுதியில் வருவதால் அந்த பகுதியில் குடியிருப்பவர்கள் அச்சத்துடன் குடியிருக்கும் சூழல் நிலவி வருகிறது. எனவே நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்றி அவர்கள் சுகாதாரமான வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த பகுதியில் குடியிருப்பவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.